அனைவரையும் எனது காணொளி சார்பாக வரவேற்கிறேன். நாம இப்போ பிராட்வே பேருந்து நிலையம் மற்றும் அதனுடைய மேம்பாட்டு திட்டத்தை பற்றி பார்க்க போறோம். சென்னை மாநகர்ல கோயம்பேடு பேருந்து நிலையம் செயல்பாட்டிற்கு வருவதற்கு முன்னாடி சென்னை மாநகரோட தொலைதூர பேருந்துகளுக்கான முனையமாக இருந்த இந்த பிராட்வே பேருந்து நிலையமானது நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் சாலைக்கு பக்கத்துல பிஎஸ்என்எல் அலுவலகம் மற்றும் குரலகத்திற்கு இடைப்பட்ட பகுதியில இருக்கு. இந்த பேருந்து நிலையமானது நான்கு புள்ளி நான்கு இரண்டு ஏக்கர் பரப்பளவில் மூன்று நடைமேடைகளுடன் அமைக்கப்பட்டிருக்கு. இதுல முதலாவது நடைமேடையிலிருந்து கோவளம், கேளம்பாக்கம், பெரும்பாக்கம், வண்டலூர், வேளச்சேரி, எண்ணூர், மணலி புதுநகர், கிண்டி, தி நகர், திருப்போரூர், மாதவரம், காரனோடை, திருவிக நகர், திருவொற்றியூர் மற்றும் மாத்தூர் எம்எம்டிஏ போன்ற பகுதிகளுக்கு சேருமிடமாக இங்கிருந்து மாநகர் பேருந்துகள் இயக்கப்படுது. இதற்கடுத்து இரண்டாவது நடைமேடையிலிருந்து மந்தைவெளி, ஐயப்பந்தாங்கல், கே கே நகர், கூடுவாஞ்சேரி, மேற்கு சைதாப்பேட்டை, சாலிகிராமம், ஆவடி, தாம்பரம், தரமணி, கவியரசு கண்ணதாசன் நகர், திருநின்றவூர், ஒரகடம், கீழ்கட்டளை மற்றும் ராமபுரம் போன்ற பகுதிகளுக்கு சேருமிடமாக இங்கிருந்து மாநகர் பேருந்துகள் இயக்கப்படுது. இறுதியா மூன்றாவது நடைமேடையிலிருந்து Koyambedu, M M D A colony, Korattur, J J Nagar கிழக்கு, வில்லிவாக்கம், பூவிருந்தவல்லி, வடபழனி, செங்குன்றம், குன்றத்தூர் மற்றும் அம்பத்தூர் தொழிற்பேட்டை போன்ற பகுதிகளுக்கு சேருமிடமாக இங்கிருந்து மாநகர் பேருந்துகள் இயக்கப்படுது. அதே சமயம் இந்த பிராட்வே பேருந்து நிலையத்திலிருந்து ஆந்திர மாநிலத்திற்கு செல்லும் பேருந்துகளுக்கான முனையமாக இருக்கும் மாதவரம் புறநகர் பேருந்து நிலையத்திற்கும் தென் மாவட்டங்களுக்கு செல்லும் பேருந்துகளுக்கான முனையமாக இருக்கும் கிளாம்பாக்கம் புறநகர் பேருந்து நிலையத்திற்கும் இங்கிருந்து பேருந்துகள் இயக்கப்படுது. இதுல நீங்க மாதவரம் புறநகர் பேருந்து நிலையத்திற்கு போகணும்னா மாதவரம்னு பெயர் போட்ட பேருந்துல ஏறக்கூடாது. மாதவரம் புறநகர் பேருந்து நிலையம் மற்றும் காரனோடை போன்ற பேருந்துகள்ல ஏறினீங்கன்னா மாதவரம் புறநகர் பேருந்து நிலையத்திற்கு போகலாம். ஏன்னா மாதவரத்துல இரண்டு பேருந்து நிலையங்கள் இருக்கு. இதுல மாதவரம்னு பெயர் போட்ட பேருந்துகளானது பெரும்பாலும் மாதவரம் பழைய பேருந்து நிலையத்திற்கு செல்லும். ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது இந்த பேருந்து நிலையத்திலிருந்து வட சென்னை, மத்திய சென்னை, தென் சென்னை என சென்னை மாநகருக்குள்ளும் மட்டுமல்லாமல் சென்னையை சுற்றியுள்ள புறநகர் பகுதிகளுக்கும் இங்கிருந்து ஒரு நாளைக்கு சுமாராக அறுநூத்தி தொண்ணூத்தி ஐந்து பேருந்துகளானது எழுபதற்கும் மேற்பட்ட வழித்தடங்களில் மூவாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ரெண்டு நடைகளில் இயக்கப்படுது. இந்த பேருந்து நிலையத்தில் பேருந்துகள் உள்ளே நுழைவதற்கும் வெளியேறுவதற்காக மொத்தம் ஐந்து வழிகள் இங்கே இருக்கு. இந்த பேருந்து நிலையத்திற்கு பொது போக்குவரத்து இணைப்பாக உயர்நீதிமன்ற மெட்ரோ ரயில் நிலையமும் சென்னை கோட்டை புறநகர் மற்றும் பறக்கும் ரயில் நிலையமும் இருக்கு.
இந்த பேருந்து நிலையத்தோட தற்போதைய நிலைன்னு சொல்லி பார்த்தோம்னா இங்க இருக்கிற நடைமேடைகள், பயணிகள் அமரும் இடங்கள், நிழற்குடைகள் மற்றும் கழிப்பறை போன்ற அனைத்து அடிப்படை வசதிகள் மற்றும் இந்த பேருந்து நிலையத்தோட பராமரிப்பு போன்றவை மோசமான நிலையில இருக்குன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த பேருந்து நிலையத்தோட சுற்றுப்புற சூழலானது சுகாதாரமற்ற நிலையிலேயே இருக்கு. இதிலிருந்து இந்த பேருந்து நிலையத்தோட மேம்பாட்டிற்கான முக்கியத்துவம் என்னன்னு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இந்த பேருந்து நிலையத்தை மேம்படுத்துவதற்கு பெருநகர சென்னை மாநகராட்சியானது இதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருது. இதற்காக ஒரு குடிமை அமைப்பானது இந்த திட்டம் தொடர்பான விரிவான முன்மொழிவினை தமிழக உள்கட்டமைப்பு மேம்பாட்டு வாரியத்திற்கு சமர்ப்பித்தது. முதலில் இந்த திட்டமானது ரூபாய் தொள்ளாயிரம் கோடி மதிப்பில் ஆறு புள்ளி மூன்று லட்சம் சதுர அடி கட்டுமான பரப்பளவில் இருபத்தி ஒரு அடுக்குகள் கொண்ட கட்டிடத்தை இந்த பேருந்து நிலையத்தில் அமைக்கப்பட்டு முதலாம் கட்டத்தில் இந்த பேருந்து நிலையத்தில் எண்பது பேருந்துகளை நிறுத்தும் விதமாகவும் இரண்டாம் கட்டத்தில் நாற்பத்தி நான்கு பேருந்துகளை நிறுத்தும் விதமாகவும் இந்த பேருந்து நிலையத்தை மேம்படுத்த திட்டமிடப்பட்டது. அதே சமயம் இந்த இருபத்தி ஒரு அடுக்குகள் கொண்ட கட்டிடத்தில் இரண்டாயிரம் கார்கள் மற்றும் இரண்டாயிரத்தி அறுநூறு இருசக்கர வாகனங்களை நிறுத்துவதற்கான நிறுத்துமிட வளாகம், வணிக வளாகங்கள், கடைகள், அலுவலகங்கள் போன்ற வசதிகளை ஏற்படுத்தவும், இந்த பேருந்து நிலையத்தை சுற்றியுள்ள வணிக பகுதிகள் மற்றும் சென்னை கோட்டை ரயில் நிலையத்திற்கு இங்குள்ள பிரதான சாலைகளை கடந்து செல்வதற்கு ஏதுவாக பயணிகள் நடைமேம்பாலங்களை அமைக்கவும் திட்டமிடப்பட்டது. இந்த திட்டம் கடந்து வந்த பாதையை பற்றி பார்த்தோம்னா இந்த திட்டத்திற்கான விரிவான சாத்தியக்கூறு அறிக்கையினை தயாரிப்பதற்காக தமிழ்நாடு நகர்ப்புற உள்கட்டமைப்பு நிதி சேவைகள் நிறுவனமானது ஜோன்ஸ் லாங் லாசில் என்ற ஆலோசனை நிறுவனத்தை நியமித்தது. இதற்கடுத்து இந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்கான பொறுப்பினை சென்னை மெட்ரோ ரயில் நிர்வாகத்திடம் ஒப்படைக்கப்பட்டு தமிழக அரசு சென்னை மெட்ரோ ரயில் நிர்வாகத்திடம் இந்த திட்டத்திற்கான விரிவான திட்ட அறிக்கையினை தயாரிக்க உத்தரவிட்டது. அதன்படி கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி சென்னை மெட்ரோ ரயில் நிர்வாகமானது ஓஎன் சொல்யூஷன் பிரைவேட் லிமிடெட் என்ற ஆலோசனை நிறுவனத்தை நியமித்து நான்கு கோடியே இருபத்தைந்து லட்சம் மதிப்பில் இந்த திட்டத்திற்கான வரைபடம் மற்றும் விரிவான திட்ட அறிக்கையை தயாரிக்க உத்தரவிட்டது. அதன் பிறகு அதே பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதி இந்த திட்டத்தை வயபிலிட்டி கேப் ஃபண்டிங் என்று சொல்லப்படும் நம்பகத்தன்மையான இடைவெளி நிதியின் அடிப்படையில் செயல்படுத்த முடிவு செய்யப்பட்டது. இதுல நம்பகத்தன்மையான இடைவெளி நிதி என்பது ஒரு குறிப்பிட்ட அளவிற்கான நிதியை அரசாங்கமும் மற்ற தொகையினை தனியார் உதவி மற்றும் வங்கிகளின் கடன்கள் மூலம் நிறைவேற்றப்படும் திட்டம்னு சொல்லலாம். இதற்கடுத்து கடந்த ஆண்டு மார்ச் பதினைந்தாம் தேதி இந்த திட்டத்திற்காக ரூபாய் முன்னூறு கோடியினை கொள்கை அளவிலான நிர்வாக ஒப்புதல் மூலம் பெறுவதற்காக இதற்கான முன்மொழிவினை தமிழக அரசிடம் சமர்ப்பிக்கப்பட்டது. இதில் ரூபாய் முன்னூறு கோடி மதிப்பிலான தொகையில் ரூபாய் இருபத்தி ஏழு புள்ளி இரண்டு கோடியானது சென்னை மெட்ரோ ரயில் நிர்வாகத்திற்கு இந்த திட்டத்திற்கான திட்ட வரைபட மற்றும் ஆலோசனை சார்ந்த மேலாண்மை பணிகளை மேற்கொள்வதற்காக அவர்களுக்கான கட்டணமாக ஒதுக்கப்பட்டது. இதன் பிறகு கடந்த ஆண்டு ஜூன் மாதம் பெருநகர சென்னை மாநகராட்சியின் குழுவானது இந்த பிராட்வே பேருந்து நிலையத்தின் மேம்பாட்டு திட்டத்தை வயபிலிட்டி கேப் ஃபண்டிங் என்று சொல்லப்படுகிற நம்பகத்தன்மையான இடைவெளி நிதியின் அடிப்படையில் அரசு மற்றும் தனியார் பங்களிப்புடன் செயல்படுத்த ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றியது. தற்போதைய சூழல்ல இந்த பிராட்வே பேருந்து நிலையமானது ரூபாய் எட்நூத்தி இருபத்தி மூன்று கோடி மதிப்பில் மேம்படுத்தப்படும் என தமிழக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்களால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்கான தமிழக நிதிநிலை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த திட்டத்திற்கான நிதியில் ரூபாய் இருநூறு கோடியை தமிழக அரசு வழங்கும் என்றும் மற்ற தொகையினை தனியார் உதவி மற்றும் வங்கிகளின் கடன்கள் மூலம் வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் இந்த பேருந்து நிலையத்தோட மேம்பாட்டு திட்டமானது தற்போது மாற்றப்பட்டிருக்கு. அதன்படி இந்த பேருந்து நிலையத்தில் ஏற்கனவே அமைக்க திட்டமிடப்பட்டிருந்த இருபத்தி ஒரு அடுக்குகள் கொண்ட கட்டிடமானது இந்த திட்டத்தில் கைவிடப்பட்டு தற்போது எட்டு அடுக்குகள் கொண்ட கட்டிடமும் ஒன்பது அடுக்குகள் கொண்ட கட்டிடம் என இரண்டு கட்டிடங்களை அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதுல இந்த இரண்டு கட்டிடங்களானது சுமாராக பதினான்கு லட்சம் சதுர அடிக்கும் மேற்பட்ட கட்டுமான பரப்பளவில் அமைக்கப்பட உள்ளது. இதுல முதலாவது எட்டு அடுக்குகள் கொண்ட கட்டிடத்தில் முதல் இரண்டு தளங்களில் பேருந்து நிறுத்துமிடங்கள், பேருந்துகளை அணுகுவதற்கான நடைமேடைகளில் தானியங்கி முறையில் திறந்து மூடும் கதவுகள், குளிரூட்டப்பட்ட ஓய்வறைகள், கடைகள், உணவகங்கள் போன்ற வசதிகளும், அதற்கடுத்துள்ள ஆறு தளங்களில் வணிக வளாகங்கள், அலுவலகங்கள் போன்ற வசதிகளை ஏற்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. அதற்கடுத்து ஒன்பது அடுக்குகள் கொண்ட கட்டிடமானது தற்போது குறளகம் என்று சொல்லப்படுகிற அரசுக்கு சொந்தமான வணிக வளாகம் இருக்கும் பகுதியில் அமைக்கப்பட உள்ளது. இதற்காக குறளகம் என்று சொல்லப்படுகிற அரசுக்கு சொந்தமான கட்டிடம் முழுமையாக இடிக்கப்பட உள்ளது. இதுல குறளகம் இருக்கும் பகுதியில் அமைக்கப்பட உள்ள ஒன்பது அடுக்குகள் கொண்ட கட்டிடமானது முழுமையாக கடைகள் மற்றும் வணிக வளாகமாக பயன்படுத்தப்பட உள்ளது. அதே சமயம் இந்த இரண்டு கட்டிடங்களிலும் கார்கள் மற்றும் இருசக்கர வாகனங்களை நிறுத்துவதற்கு ஏதுவாக இரண்டு அடித்தளங்கள் அமைக்கப்படவிருக்கு. இந்த திட்டத்தில் அமைக்கப்படும் இந்த இரண்டு கட்டிடங்களை இணைக்கும் விதமாக ஆறு மீட்டர் அகலம் கொண்ட வாகன சுரங்க பாதையானது இந்த பேருந்து நிலையத்தோட கார்கள் மற்றும் இருசக்கர வாகனங்களை நிறுத்துவதற்கான இரண்டு அடித்தளங்களில் அமைக்கப்பட உள்ளது. இந்த பேருந்து நிலையத்தில் இந்த மேம்பாட்டு திட்டம் மூலம் பேருந்துகளோட இயக்கமானது தகவல் தொழில்நுட்ப அமைப்பு மூலம் கண்காணிக்கப்பட்டு செயல்படுத்தப்படும். இந்த பேருந்து நிலையத்தோட எட்டு அடுக்குகள் கொண்ட கட்டிடத்தின் முதலாவது தளத்தில் பயணிகள் வசதிக்காக பயணச்சீட்டு வழங்கும் இடம், காத்திருப்பு அரங்குகள், ஓய்வறைகள், உணவகங்கள், பேருந்துகளின் வழித்தடம், நடைமேடை, வருகை மற்றும் புறப்படும் நேரம் பற்றி அறிவிப்பதற்காக மின்னணு அறிவிப்பு பலகைகள் மற்றும் உதவி மையங்கள் போன்ற வசதிகள் செய்யப்படும். இதற்கடுத்து இரண்டாவது தளத்தில் பேருந்துகளை நிறுத்தி வைப்பதற்கான நிறுத்துமிட வசதியும் அதற்கடுத்துள்ள தளங்களில் வணிக வளாகமாகவும் பயன்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது.
அதே சமயம் இந்த எட்டு அடுக்குகள் கொண்ட கட்டிடத்தின் முதலாவது தளத்திலிருந்து நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் சாலை பக்கமாக உள்ள வணிக பகுதிகளுக்கு செல்வதற்கு ஏதுவாக ஒரு பயணிகள் நடை மேம்பாலமும், முத்துசாமி சாலையில் உள்ள சென்னை கோட்டை ரயில் நிலையத்தை அணுகுவதற்கு ஏதுவாக மற்றொரு பயணிகள் நடைமேம்பாலம் அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. மேலும் இந்த பேருந்து நிலையத்திற்கு வெளியே ஆட்டோ மற்றும் இதர வாகனங்களை நிறுத்தி வைப்பதற்கான நிறுத்துமிட வசதியும் செய்யப்பட உள்ளது. ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது இந்த பேருந்து நிலையத்தோட மேம்பாட்டு திட்டம் பற்றிய தற்போதைய நிலவரம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, சென்னை மெட்ரோ ரயில் நிர்வாகமானது இந்த பிராட்வே பேருந்து நிலையம் மற்றும் குறளகம் என இரண்டு கட்டுமானங்களையும் முழுமையாக இடிப்பதற்கு ஒப்பந்த புள்ளி கோரியுள்ளது. இதற்கடுத்து இந்த பேருந்து நிலையத்தோட மேம்பாட்டு பணிக்கான ஒப்பந்த புள்ளி கோரப்பட்டு இதற்கான பணிகளும் தொடங்கப்படலாம். என்னுடைய இந்த காணொலியை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. என்னுடைய இந்த காணொலியை பார்த்தமைக்கு மிக்க நன்றி.